Hi friends, welcome to Rahees Samayal. இன்றைக்கி ராஹி சமையலில் கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் கோவக்காய் பொரியல் செய்கிறதுக்காக நான் வந்து கோவக்காவை நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் ஹெல்த் பெனிஃபிட் ஜாஸ்தி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கோவக்காய் பொரியல் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன், மண் பாத்திரம். அதில் வந்து ஆயில் ஆட் பண்ணி கொஞ்சமாக கடுகு, சீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, இதெல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு வெங்காயம் இருக்கும் இது, ஒரு வெங்காயத்தை நல்லா வந்து சாப் பண்ணி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 5-6 பல் பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக தட்டி தோலோடு அப்படியே போட்டுக்கணும். இந்த மாதிரி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக இந்த பொரியலுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி கோவக்காய் வந்து ஆட் பண்ணிட்ட பிறகு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம், பூண்டு, சீரகம், கடலப்பருப்பு, கடுகு எல்லாமே கொஞ்சம் வதங்கின பிறகு கோவக்காவை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையானது அப்புறம் வந்து டேஸ்ட்டை வந்து நம்மளுக்கு கொடுக்குறது வந்து இந்த தக்காளி. தக்காளி வந்து ஒன்றும் பாதியமாக அது உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி முழு தக்காளியாக அந்த கோவக்காய் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு, நல்லா அந்த கோவக்காயில் சூடு ஏறின பிறகு கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு நம்ம அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். அது தக்காளி நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், சாரி. அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, கொஞ்சம் மிளகாத்தூள் கம்மியாக, தனியா வந்து கொஞ்சம் ஒரு அரை, நம்ம எவ்வளோ மிளகாத்தூள் எடுக்கிறோமோ அதை விட ஜாஸ்தியாக ஒரு பங்கு ஜாஸ்தியாக தனியாத்தூள் எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இந்த மாதிரி ரேஷியோவில் இந்த கோவக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்குனா அவ்வளோதான், நம்மளோட கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ ஆல்ரெடி வந்து எண்ணெயில் வந்து ஒரு கால் பங்கு வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த மசாலா எல்லாமே ஆட் பண்ணிட்ட பிறகு நம்ம சிம்மில் வச்சு விட்டுட்டோன்னா மூடி போட்டு கோவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். சுட சுட சாப்பாடோட சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பருப்பு ரசம் வச்சுருக்கேன், அது கூட இது கோவக்காய் பொரியல். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.